திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாம் திருமுறை திருத்தில்லை, பாடல் இரண்டு. அரும்பு அற்றபட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பு அற்றபட தூவி தொழுமினோ கரும்பு அற்ற சிலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. பாடலின் பொருள்: தனது தவத்தினை கலைக்க முயற்சி செய்த மன்மதனை, கரும்பு வில்லால் அழிவு தேடிக்கொண்ட மன்மதனை, தனது நெற்றிக் கண்ணை விழித்து எரித்தவனும் பெரும்பற்ற புலியூரில் உறைபவனுமாகிய நமது தலைவனை மொட்டுக்களை நீக்கியும் வண்டுகள் நுகராத மலர்களையும் தேர்ந்தெடுத்து அந்த மலர்களை கொண்டு எம்பிரானது திருப்பாதங்களில் தூவி வழிபடுவீர்களாக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.